ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் கடை கண்களே ஞானமே வடிவமாக விளங்கும் முழு முதல் கடவுளாம் விநாயக பெருமான் அருளாலும் கலியுக தெய்வம் வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமியின் அருளாலும் ஈரேழு உலகங்களுக்கும் தாய் தந்தையாக விளங்கும் பார்வதி பரமேஸ்வரன் அருளாலும் அலர்மேல் மங்கை பத்மாவதி வெங்கடாஜலபதி பெருமாளின் அருளாலும் எங்களுடைய குலதெய்வத்தின் அருளாலும் முன்னோர்கள் பெரியோர்கள் ஆசியாலும் குரு அருளாலும் திரு அருளாலும் இன்றைய அமாவாசை நன்னாளிலே காளிகாவனம் எட்டிக்குட்டை சன்னிதானத்தில் அருள் புரியும் அனைத்து தெய்வங்களின் அருளாலே பிரத்யங்கரா யாக நிகும்பலா யாக பூஜையிலே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு மனதாக யாக வேள்வியினை கண்டு ஆராதனை செய்து கொள்வதன் பலனாக இறைவனுடைய அருளாலே எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும் வாழ்விலே யாதொரு குறையுமின்றி கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கடுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதி, கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு.
ஆகிய பதினாறு செல்வங்களும் அன்னையின் அருளாலே அனைவருக்கும் கிடைக்கப் பெற்று பிரபஞ்சத்திலே சூரியன், சந்திரன், கோமாதா உள்ளவரை எங்களுடைய வம்சங்கள் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி வாழையடி வாழையாக வம்சங்கள் பெருக வேண்டும். உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் பெருக வேண்டும். சகலவிதமான தோஷங்கள், கஷ்டங்கள் விலக வேண்டும். அனைவருடைய இல்லங்களிலும் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்திலும் அஷ்டலக்ஷ்மி கடாட்சங்களும் குலதெய்வ அருளும் பிரத்யங்கிரா அன்னையினுடைய திருவருள் நிறைந்திருக்க மனதார பக்தியாக பிரார்த்தனை செய்து கொண்டு யாக பூஜை வைபவத்திலே ஒரு மனதாக சங்கல்பம் செய்து கொள்கிறோம். சிவசிவா சிவசிவா சிவசிவா, கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா, நாராயண நாராயணா நாராயண நாராயணா. ஓம் சக்தி பராசக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.